என் தங்கப்பிள்ளையே, சரியாக வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். அதுவும் ஆவணி மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களுக்கு முடிவினை கட்டிவிட வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நாளைய தினம் உனக்கு இந்த வாழ்க்கையில் யாரால் உதவி கிடைக்கப் போகிறது, இவரிடமிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த உதவியை நீ எப்படி பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை உனக்கு விளக்கிச் சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் எண்ணி கலங்கிவிட வேண்டிய நேரம் அல்ல. தெய்வத்தின் அருளால் உன் வாழ்க்கையில் எல்லாமுமே நல்லபடியாக நடக்க வேண்டிய நேரம். இனி நீ என்ன நினைத்தாலும் அது உனக்கே உனக்கென சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் உன் வசமாக கூடிய நேரம். நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். அதிலும் குறிப்பாக தெய்வத்தின் வார்த்தைகளை தினம் தினம் தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய பாக்கியம் ஒருவருக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் என் பிள்ளை நீ உணர முடியாமல் நிற்பது என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அல்லவா? என் தங்கமே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நினைத்து இனி என் குழந்தை ஒரு துளி அளவு கூட கலக்கம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கில்லை. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட எல்லா துன்பங்களுக்கும் சரியான பலன் உனக்கு கிடைக்க தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு வேதனைகளுக்கும் உனக்கான சரியான பதில் கிடைக்க தொடங்கிவிட்டது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று யாருக்கும் விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு நொடி பொழுதிலும் இல்லை. யாரும் எதையும் செய்துவிட்டு போகட்டும், உன் பக்கம் எல்லாமுமே சரியாக இருக்கும் பொழுது யாருடைய கேள்விகளுக்கும் உன்னிடத்திலிருந்து பதில் கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதையும் தொடர்ந்து நான் வரும் பொழுது உனக்காக எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உறுதுணையாக நிற்கும் பொழுது என் பிள்ளை நீ படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு ஏதாவது ஒரு அதிசயத்தை நடத்தும் அல்லவா? இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு நம்பிக்கையை உனக்கு சொல்லும் அல்லவா? இதனை நீ உணராமல் போய்விடாது.
நமக்காக நம் தாயானவள் வெள்ளிக்கிழமையின் இரவில் நம்மை தேடி வருகிறாள் என்றால் அதற்குள் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். என் பிள்ளையே, ஒருவேளை நீ தெய்வத்தை கண்டாலே உனக்கு பேரதிசயம் நடக்கலாம் அல்லவா? தெய்வத்தினுடைய பார்வை உன் மீது பட்டுவிட்டாலே உனக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கலாம் அல்லவா? இப்படி பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் எதையும் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எதையுமே என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்காக எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் முன்னின்று உதவி செய்திட நான் நிற்கும் பொழுது இனிமேல் உனக்கு வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து தெளிவானதொரு புரிதல் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எந்த இடத்தில் எல்லாம் இந்த மனிதர்கள் உன்னை கைவிட்டு விட்டார்கள் என்று நினைத்து கலங்கினாயோ அந்த இடத்தில் எல்லாம் உனக்கு தெய்வம் கை கொடுத்து உதவி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் பல்வேறு சூழ்நிலைகளில் உனக்கு உறுதுணையாக நின்றிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி எப்பொழுதும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் வருவேன். உனக்காக எந்த நிலையிலும் நான் உடனிருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய நிம்மதியை இழந்து விடாதே. அவரவர்களுக்கு என்ன செய்ய தோன்றுகிறதோ அதை செய்துவிட்டு போகட்டும். அவரவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எதை நடத்திவிட எண்ணம் வருகின்றதோ அதை நடத்திவிட்டு போகட்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சந்தர்ப்பங்களையும் நான் நிச்சயமாக உனக்காக உன் வசமாக்கி தர தயாராகிவிட்டேன். நீ நின்று ஒரு விஷயத்தை அடையும் பொழுதும், நீ நின்று ஒரு விஷயத்தை பெற துடிக்கும் பொழுதும் அந்த இடத்தில் ஆயிரம் இடைஞ்சல்கள் வரும். வேண்டும் என்றே உடனிருக்கின்ற மனிதர்களே பெரும் துன்பத்தை உனக்கு கொடுப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இந்த சூழ்நிலையில் எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளைக்கு ஒரு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் பெறுவாய். அந்த உதவி யாரிடமிருந்து வேண்டுமானாலும் இருக்கலாம். நீ வணங்குகின்ற தெய்வமாக இருக்கலாம், அல்லது உன்னுடைய எதிரியிடமிருந்து கூட இருக்கலாம். ஏன் தெரியுமா என் குழந்தையே, ஒரு துரோகம் ஒருவருக்கு கொடுக்கின்ற கஷ்டமும் வேதனையும் ஒரு எதிரியையே உனக்கு இரக்கப்பட வைத்துவிடும். ஏனென்றால் உடனிருந்து கொண்டு ஒருவர் செய்கின்ற காரியம் அல்லவா? உன்னோடு உடன் நிற்பது போல நின்று கொண்டு நடிக்கின்ற விஷயம் அல்லவா? நடிப்பு என்பது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்கு மிகுந்த துன்பத்தை கொடுக்கின்ற விஷயம். அதை நாம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொண்டு விட மாட்டோம். ஒரு பொழுதும் நம்மால் அதனை அனுமதித்து விட முடியாது.
இந்த நேரம், இந்த வாழ்க்கை, இந்த நிலை என்று ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரியும். என் தங்கமே, உன்னுடைய எதிரியே உன்னை பார்த்து இரக்கப்படுகின்ற நிலை உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. உன்னுடைய எதிரியே உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் கண்டு உனக்காக மனம் இறங்கிவிட வேண்டிய நிலையும் உனக்கு வந்திருக்கின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு கஷ்டங்களையும் ஒவ்வொரு இன்னல்களையும் நீ சந்தித்து ஒவ்வொரு நொடியாக இந்த வாழ்க்கையை நீ அனுபவித்து கடந்து வந்திருக்கின்றாய். எந்த நொடியிலும் யாருடைய உதவியும் இல்லாமல், எந்த சூழ்நிலையிலும் யாரும் உனக்கு கை கொடுக்காமல் நீ தனியாக நின்று தான் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்திருக்கின்றாய். நீ தனியாக நின்று தான் உன்னுடைய வெற்றியை இந்த இடத்தில் நீ பதிவு செய்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது யார் என்ன செய்கிறார்கள், யார் எதை செய்கிறார்கள் என்பதனை பற்றி கவலைப்பட்டு உனக்கு என்னவாக போகின்றது? என் குழந்தையே, எது நடந்தாலும் சரி, எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, இந்த சூழ்நிலைகள் உனக்கு தருவது போல ஒரு மாற்றம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் யாரும் உனக்கு கொடுத்தது கிடையாது. ஆனால் நான் கொடுக்கின்றேன். உனக்குள் பல நல்ல மாற்றங்களையும் உனக்குள் பல நல்ல முன்னேற்றங்களையும் நான் என்னவென்று உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். இத்தனை காலம், இத்தனை வருடம் நான் உன்னோடு இருப்பது என்னவென்று நீ யோசித்து முடிக்கும் பொழுதே அம்மா உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற பல அதிசயங்கள் உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு சொல்லித் தருகின்ற பல பாடங்களும் உனக்கு புரிந்துவிடும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா தினமும் தான் வருகிறாள், ஒரு உதவி கிடைக்கும் என்கின்றாள், அவர் வருவார் இவர் வருவார் என்று சொல்கின்றாள், ஆனால் யாரும் வந்த பாடில்லை என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? இங்குதான் உன் பக்கம் மிக பெரிய தவறு இருக்கின்றது. என்ன தெரியுமா? உன்னை தேடி வருகின்றவர்களை எல்லாம் நான் உனக்கு அடையாளப்படுத்துகிறேன். நீ உன்னுடைய நம்பிக்கையினால் மட்டும்தான் அவர்களிடத்திலிருந்து உனக்கான உதவிகளை பெற முடியும் என்பதனை மறந்து விடுகின்றாய். நீயோ அமைதியாக இருந்து கொண்டு நடப்பதை பார்த்து விடலாம் என்று சொல்லி நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்கின்ற உணர்வு உனக்குள் இருக்க வேண்டும். அதே நேரம் ஒரு தெய்வம் அதற்கு உரிய நல்ல நாளில் உனக்காக உன்னை தேடி வந்து ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல விஷயத்தையும் உனக்கு நடத்தி தர தயாராக இருப்பார்கள். சில நேரம் அவர்களிடத்தில் நீ வைத்த வேண்டுதல்களை அவர்கள் உனக்கு நிறைவேற்றி தர துணிந்து முன் வருவார்கள். ஆனால் அதையெல்லாம் என் பிள்ளை நீ கண்டுகொள்ளாது.
அந்த நேரத்தில் சரியான முயற்சிகளை செய்யாமல், அந்த நேரத்தில் நீ நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் முன்னெடுத்து செல்லாமல் நீ அமைதியாக இருந்து கொண்டிருந்தாயானால், தெய்வம் நடத்தும் என்று சொல்லி அதை நீ அப்படியே விட்டு விட்டாயானால் உனக்கு நடப்பது என்னவென்றே உனக்கு புரியாமல் போய்விடும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்றே உனக்கு தெரியாமல் போய்விடும். இத்தனை நாளும் நீ தொடர்ந்து வந்தது, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ தாண்டி வந்த கஷ்டங்களும் மொத்தமாக உனக்கு எதுவுமே இல்லாது போய்விடும். நம்பிக்கை கொண்டு நல்ல மனநிலையோடு நீ எல்லா விஷயங்களிலும் சரியான புரிதலோடு ஓரடி நீ எடுத்து வைத்துப்பார். நிச்சயமாக நீ வைக்கின்ற அடியில் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியான உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லிவிடும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான மிக பெரிய உன்னதமான சூழ்நிலைகளை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடும். என் பிள்ளை, மனது கலங்கும் பொழுதும், மனது எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள தவிக்கும் பொழுதும், அந்த நேரத்தில் நீ சரியாக தெய்வத்தின் மீது உன் பாரத்தை போட்டுவிட்டு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி நீ ஒரு முறை துணிந்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு வழிகாட்டிவிடும். நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவார்கள். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உன் வசமாவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் எதை நடத்தினாலும் நான் இருக்கும் பொழுது அவை அத்தனையிலும் உனக்கான உண்மைகளையும் உனக்கான சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ எப்பொழுதும் நிச்சயமாக தொடர்ந்து புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே நாம் அவ்வளவு சுலபமாக விட்டுவிட மாட்டோம். எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக நாம் கடந்து வந்துவிட மாட்டோம். ஆனால் நமக்கு நடப்பது எல்லாம் சூழ்ச்சிகளின் உச்சத்தால் உன் கைகளில் கிடைக்காமல் போகும். ஆனால் நாளைய தினம், இன்று அமாவாசை நேரம், இந்த வெள்ளிக்கிழமையினுடைய இரவு, இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த இரவு அமாவாசையினுடைய இரவு, உன்னுடைய இல்லத்தில் முன்னோர்கள் நிச்சயமாக வந்து இருக்கின்றார்கள். அவர்களை கண்டு கொண்ட பிறகுதான் அம்மா உனக்கு இந்த நல்வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, இவர்கள் உன் முன்னின்று உனக்கு பேரதிசயத்தை இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். இந்த நேரம் நீ என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, கலங்காமல் தயங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனிமேல் முன்னோர்களின் ஆசிகளோடு உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும்.
என் தங்கமே, என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் இழந்திருக்கிறோம். ஆனால் அதை இழக்கும் பொழுது உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை விட அதை பெறுவதற்கு நீ சற்று முயற்சி செய்தாயானால் அதை நம்மால் பெற முடியும் என்ற முடிவு உனக்குள் நிச்சயமாக இருக்குமானால் என் பிள்ளை, உன்னுடைய முயற்சியினால் உன்னால் எதையும் பெற முடியும் என்பதனை நீ நம்புவாய். உன்னுடைய எண்ணத்தினால் எந்த விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை உணர்ந்திடுவாய். அப்படித்தான் உன்னுடைய முன்னோர்களின் ஆசி உனக்கு மிகவும் முக்கியமானது. எல்லோருக்குமே முதலாவது அவர்களினுடைய குலதெய்வம், இரண்டாவது அவர்களினுடைய இஷ்ட தெய்வம், மூன்றாவது அவர்கள் எப்பொழுதுமே அவர்களுக்கென தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த அவர்களினுடைய முன்னோர்கள், நான்காவது அவர்களினுடைய கன்னிப்பெண் தெய்வம். இந்த நான்கு தெய்வங்களும் யாருடைய வாழ்க்கையில் நிலையாக நிற்கிறார்களோ அவர்களினால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அவரவர்கள் விரும்பிய எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இந்த வாழ்க்கை இனி உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த உண்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்காதே. உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்க வேண்டும். உனக்கு கிடைப்பது எல்லாமும் எப்பொழுதும் மன உறுதியோடு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் என் குழந்தை இனி எப்பொழுதும் உன்னுடைய முன்னோர்களின் ஆசியையும் உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வத்தின் ஆசிகளையும் பெறுவதற்கு நீ மறக்கக்கூடாது. இன்று முன்னோர்களை நல்லபடியாக வணங்கி அவர்களிடத்திலிருந்து உனக்கான வேண்டுதலை நீ நிறைவேற்றிக்கொள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களும் பல அதிரடி திருப்பங்களும் நடக்கும். என் குழந்தையே, நாம் இவர்களை எல்லாம் சரியாக நினைத்து விட்டோம் என்றால் அவர்கள் நமக்கு நடத்தக்கூடிய நல்ல விஷயங்களை ஒரு பொழுதும் தவிர்க்க மாட்டார்கள். அவர்கள் எந்த விஷயங்களையும் உனக்கு தராமல் உன்னை விட்டு செல்ல மாட்டார்கள். நாளைய விடியல் அமாவாசை திதியானதனால் நிச்சயமாக இன்று இரவு அவர்களை நீ மனதார நினைத்தால் அவர்களால் அவர்களுக்காக ஒரு சொம்பு நீரை நீ இன்று உன்னுடைய இல்லத்தில் அடுப்பங்கரையில் வைத்து விட்டால் கூட போதும். அவர்களின் புகைப்படம் இருந்தால் அதன் முன்னால் வை, இல்லை என்றால் உன்னுடைய சமையல் செய்யும் அறையில் நீ வைத்துவிடு. நிச்சயமாக மனதார இன்று அந்த நீரை குடித்துவிட்டு அவர்கள் உனக்கு நல்லாசிகளை வழங்குவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னாலும் அவர்கள் உனக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, நாளைய விடியலில் உன் இல்லத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் என்னென்ன விஷயங்களை எல்லாம் இன்று இரவு நீ நினைக்கின்றாயோ அந்த விஷயங்களை எல்லாம் நாளைய பொழுது உனக்காக இவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்பதனை மறக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.